காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அது இது எது சீசன் த்ரீ எபிசோடு பதி இருபத்தி மூணாவது எபிசோடு. இதில் வந்து சக்திவேல் டீம் நாடகத்துலேருந்து வந்திருக்காங்க. அஞ்சலி பிரவீன் அஞ்சலி பிரவீன் ரேஷ்மா மூணு பேர் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து குரூப்பில் டூப்பு டாஸ்க்கு. குரூப்பில் டூ டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் மட்டும்தான் ஏ செலெக்ஷன் பண்ணார். மற்றவங்க வந்து பிஇ அவங்க சியும் செலெக்ஷன் பண்ணாங்க. செலெக்ஷன் பண்ணதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரேஷ்மா மறுபடியும் மாற்றிக்கிட்டாங்க. அதனால இவங்களுக்கு நூறு பாயிண்ட் குறைஞ்சிருக்குது. பிரவீனுக்கு வந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸும், ரேஷ்மாவுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும், அஞ்சலிக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் வந்தது. அடுத்து மாற்றி யோசிங்கிற ரவுண்டு. மாற்றி யோசி ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவுட் ஆனது வந்து யாருன்னா ரேஷ்மா தான் டக்குன்னு அவுட் ஆனாங்க. அவங்களுக்கு இரநூறு பாயிண்ட்ஸ் குறைஞ்சது. அஞ்சலி ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சனால அவங்களுக்கு எட்நூறு பாயிண்ட்டு. சக்தி அதை பிரவீன் அவருக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு. சிரிச்சா போசுலேயும் பிரவீன் தான் வின் பண்ணார். சிங் இன் த ரெயின்லையும் ரெண்டு பாட்டு கண்டுபிடிச்சி பிரவீன் தான் வின் பண்ணார். இது என்னென்னா கடைசியாக போய் ஏபிசியில் வந்து பி சூஸ் பண்ணார். பியில் வந்து பூதம் இருந்துச்சு. பூதம் வந்து என்னென்னா ஒரு ஒரு கொஷின் கேட்கும். அந்த கொஷினுக்கு பதில் பண்ணால் அதை விட்டுரும். கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டாரு. ஆன்சர் பண்ணோடனே உங்களுக்கு அமௌண்ட் கிடச்சிருச்சு, நாலு லட்சம் ரூபாய் அமௌண்ட்டு. இது ஃபன்னில் கண்டு நல்லாவே போச்சு இந்த வீக்கு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நம்பிக்கலை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.